தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் குறித்து சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகை செய்திகளிலும் சமூக வலைதளங்களிலும் யூடியூப் சேனலிலும் வந்த அவதூறான செய்திகளை மறுத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சேகர தலைவர் பேட்டி. எங்களது நிர்வாகியாக இருக்கும் நீதிபதி ஜோதிமணி அவர்களின் காரை வழிமறித்து நாங்கள் தாக்கியதாக ஒரு தரப்பினர் தவறான தகவல் பரப்பி வருகின்றனர். நாங்கள் நீதிபதி ஜோதிமணியிடம் பணிமாறுதல் குறித்து கேட்டபொழுது இது தேர்தல் சமயமாக இருப்பதால் தற்பொழுது யாருக்கும் பணி இடமாற்றம் செய்யவில்லை என்று தெரிவித்தார். பொய்யான தகவல் பரப்பி குழப்பத்தை உண்டாக்கிய அலுவலர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் போல்பேட்டை சிஎஸ்ஐ ஆலயத்தின் கோப்புகளை அழிக்க முயற்சி செய்கிறார்கள். போல்பேட்டை சேகர தலைவர் டேவிட்சன், சேகரத்தைச் சேர்ந்த மோகன்ராஜ் உள்ளிட்ட நான்கு பேரால் தாக்கப்பட்டு அந்த வளாகத்திற்குள்ளேயே சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக சிறை பிடிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்டவர்களால் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் உயிருக்கு ஆபத்து உள்ளதாகவும் தெரிவித்தார். சம்பவம் நடந்த நாள் முதல் இன்று வரை கோவில் பணிகளை செய்ய கோவிலுக்குள் வருவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. போல்பேட்டை சேகரத்தில் பல கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்துள்ளது. மோகன்ராஜ் அருமை நாயகம் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி எந்தவித பணி உத்தரவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கோவில் பூஜைகளை நடத்தவும் சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கோப்புகளை அழிக்கவும் முயற்சி செய்கிறார். மோகன்ராஜ் அருமை நாயகம் தரப்பினர் நேர்மையானவர்களாக இருந்தால் பத்திரிகையாளர்கள் முன்பும் நீதிபதிகள் முன்பும் நேருக்கு நேர் வாதம் செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தைச் சேர்ந்த பள்ளிகளின் புதிய கட்டுமான பணிகள் சுமார் பதினொன்று புள்ளி எழுபது கோடி செலவில் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. அதில் எண்பத்தி ஐந்து சதவிகித பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுமான பணிகளுக்காக முறைப்படி பத்திரிகையில் விளம்பரம் மூலம் டெண்டர் பெறப்பட்டு தகுதியான நிறுவனங்களுக்கு பணி ஒப்பந்தம் செய்யப்பட்டு அனைத்து வரவு செலவுகளும் வங்கி மூலமே செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பணிகளும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவுமே செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஆசிரியர் சந்துரு அவர்கள், பேட்ரிக் இணை பேராளர் சந்துரு சார் அவர்கள், சிதம்பரம் சிதம்பரம் நகர் சேகரத்தைச் சேர்ந்த முன்னாள் டிசி மெம்பர் அருமையான ரவிராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அந்த பேட்டியிலே நாங்கள் எல்லாம் ஏதோ தவறு செய்து விட்டது போலவும், குறிப்பாக மதிப்புக்குரிய நாங்கள் எல்லாரும் மதிக்கிற எங்களுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவை நாங்கள் வழிமறித்து, அவர்கள் கார் கார் வரும்போது வழிமறித்து நாங்கள் தாக்க வேண்டியதாகவும், குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் தாக்கியதாகவும் அவர் பத்திரிகையிலே மீடியாவிலும் தவறான ஒரு ஒளிப்பதிவை அவர்கள் அவர்கள் பரப்பினார்கள். அந்த தகவல் வலைதளத்தில் வந்தாரு வந்திருக்கும். நீங்க அந்த பட படங்களை பார்த்திருப்பீங்க, வீடியோவை. நீதிபதி செய்யல.
டிஎஸ்எஃப் துரைராஜன் இருக்கும்போது அவங்க தான் பிஎட் காலேஜ் கொண்டு வந்தாங்க. அவங்க தான் நிறைய கல்லூரிகள் கட்டினாங்க. எடுத்துக்காட்டுக்கு சாதாரண பிஎட் கல்லூரி, சாத்தான்குளம் பிஎட் கல்லூரி, இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்பதான் திருமண்டல அலுவலகம் அவருடைய மகன் திரு கிப்சன் அவர் லேசட்டியா இருக்கும்போது நாங்கள் கட்டி இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக திருமண்டல எந்தவித கட்டுமான பணிகள் செய்யல. அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக விஜிஎஸ் பள்ளிக்கூடம், அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா சாரிபுரம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடம், இதெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை போய் ஜட்ஜையா பார்த்துட்டு வந்து இவ்வளவு அழகா இவ்வளவு நேர்த்தியா அந்த பள்ளிக்கூடம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பெர்சன்ட் ஒர்க்கு வந்து நாங்களுடைய பில்டிங்ல முடிஞ்சிருக்குது. அது பதினோரு கோடி சில்லற, பதினோரு கோடியே எழுபது லட்ச ரூபாய் அதனுடைய இது. ஆனா கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்கு. முடிக்கப்பட்ட எண்பது பெர்சன்ட்டுக்கு இல்ல எண்பத்தி அஞ்சு அதனுடைய அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். எல்லாமே செக்கு தான். அது பத்திரிகையில முறைப்படி விளம்பரம் கொடுத்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு பெற்று யார் அதுல லோயர் கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அவங்க இதுக்கு முன்பு செய்த கட்டிட பணிகளை கணக்கில் எடுத்து பேராயர் ஐயா அவருடைய முன்னணியில அந்த ஒப்பந்தப்படியை உட உடைச்சுதான் அவங்களுக்கு தான் நான் டெண்டர் முறைப்படி கொடுத்தவங்களுக்கு தான் கொடுத்துருக்க முடியும். யாரும் இதுல எந்த விதமான, ஆனா இவங்க சொல்றாங்க அந்த கட்டிடத்துல இவங்க காசு அடிச்சிட்டாங்க. எந்த ஆதாரம் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டா நாங்க குற்றம் சாட்டினா அதுக்கு விளக்கம் சொல்ல ரெடியா இருக்கும். எந்த ஆதாரம் கொண்டு வரட்டும் சொல்லட்டும், நாங்க ஒத்துக்கிறோம், அதுக்கு நாங்க நினைச்சிரோம். நிரூபிக்கப்பட்டா நான் சொல்றோம். நிரூபிக்கப்படாம அநியாயமாக எங்கள் பெயரில் களங்க சுமத்தும்படியா செய்யறாங்க. இது அவங்களுக்கு தெரியும். சும்மா நாத்துக்கும் இத்தனை கோடி இத்தனை கோடின்னு போய் சொல்றாங்க. அதனுடைய மதிப்பு வந்து பதினோரு கோடியே எழுபது லட்சத்துக்குள்ளதான். அதனுடைய வேலைகள் கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. அது கொடுத்துட்டோம். கடைசியா நாங்க வெளியே வரதுக்கு முன்னாடி கோர்ட்ல இருந்து வேற நிர்வாகம் வந்ததுனால அது கொடுக்க முடியல, அவ்வளவுதான். இருந்தா நாங்க ஃபுல்லா முடிச்சு உள்ள குடியேறி இருப்போம். சாரி, உள்ள நாங்க அலுவலகத்தை கொண்டு போயிருப்போம். இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய ரீச் ஆயிருக்கும். ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பு தருவார், நாங்க நம்புகிறோம். அப்பொழுது அந்த அலுவலக பணிகளை பத்திரிகை நண்பர்கள், வீடியோ நண்பர்கள், தொலைக்காட்சி வந்து பாருங்க. அது எவ்வளவு பிரம்மாண்டமான கட்டிடம், எத்தனை கோடிக்கு அதை கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் தெரியும். இந்த உலகமும் அதை அறியும். யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. வெளிப்படையான கட்டிடம் தான். அதை ஏமாற்றி யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது. அத்தனை பள்ளிக்கூடங்களும் சிறப்பானதா இருக்கு. இன்னைக்கு விஜிஎஸ் பள்ளிக்கூடம் போய் பாருங்க, கட்டுமான அமைப்புகளை பாருங்க.
கோல்பேட்டை திருச்சபையில ஆடிட் ரிப்போர்ட் அங்க டயசிஸ்ல இருந்தே கொடுத்துருக்காங்க. நாங்க கேட்கல, அவங்க டயசிஸ்ல இருந்தே ஆடிட் பண்ணி கொடுத்ததுல கிட்டத்தட்ட கோடி கணக்குல அங்க வந்து தவறு நடந்திருக்குங்கிறது டயசிஸ்ல இருந்து கொடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் படி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதிக்குள்ள எனக்கு கேட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மாநில
அதை பதில் சொல்றதுக்காக தான் நான் வந்து திருமண்டல அலுவலகத்துக்கு ஐயா இது வரைக்கும் அவங்க எந்த பணமும் கட்டல, இவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் போய் அப்படின்னு நான் போய் கேட்ட பொழுதுதான் அவங்க வந்து அந்த விளக்கத்தை கேட்க தான் போயிருந்தோம். விளக்கத்தை கேட்க போன இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர்னு சொன்னதுனால அப்ப இந்த விளக்கத்துக்கே பதில் சொல்லல, அதுக்குள்ள எப்படி டிரான்ஸ்பர் அப்படின்னு நாங்க கேட்கும் பொழுதுதான் அந்த தம்பி மறுபடியும் அந்த ஆர்டரை கொண்டுட்டு உள்ள ஓடிட்டான். அதுக்கு பிறகு அந்த சாதாரண கேள்விகள் தான்.
விளக்கத்துல பிரச்சனை அது சொல்லுங்க.
இந்த விளக்கத்தை தொடர்ந்து அங்க நான் போய் மறுபடியும் ஜெபம் நடத்த போது எனக்கு எந்த ஆர்டர் இல்லை, நான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு ஆர்டர் வந்தா நான் தாராளமா வெளியே போயிடுறேன்.